அன்புடன் ஒரு மினி vlog பார்க்கலாங்களா?
பழமுதிர்ச்சோலை போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க.
அப்பப்போ மழை பெய்யுது. ஸோ கண்டினியூஸாக எங்கே மழை வந்துருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஜாஸ்தியாக தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த முருங்கைக்காய் தாங்க வாங்கினதுலேயே ரொம்ப காஸ்ட்லி. இந்த ரெண்டு காய் எழுபது ரூபாங்க. பில் போடும்போது கேட்டாங்க, எழுபது ரூபாய்க்கு இருக்குது போட்டுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு ஞாபகத்தில் போட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், எதுக்கு ரெண்டு காய் வந்து நம்ம எழுபது ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் என்னங்க, காசெல்லாம் கொடுத்துட்டு வந்து வீட்டில் தாங்க யோசித்தேன், ஏன் இப்படி வாங்கிட்டு வந்தோன்னு. யோசிச்சு என்ன பிரயோஜனம், சரி அதெல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு சில வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் ப்ரீ ப்ரிப்பேர்டாக கட் பண்ணி வச்சுப்பேன். லைக் வந்து காலிஃப்ளவர், தட்டக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ that நம்ம குக் பண்ணும்போது கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேங்க.
நீங்களும்
என்ன மாதிரி வீட்டில் வந்து புலம்பியிருக்கீங்கன்னா எந்த காய்க்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் தேங்காய் பால் ரசம், தயிர் தாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.